வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு நாளை. மேலும் பல எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படலாம் என அச்சம். இலங்கையிலிருந்து வெளியேறும் மருத்துவர்கள், நாட்டின் பின்தங்கிய பகுதிகளில் நெருக்கடிக்குள்ளாகும் மருத்துவ சேவை. ஊடகவியலாளர்களை அச்சுறுத்திய வவுனியா மாநகர சபையின் புதிய தவிசாளர் அதிகார திமிரில் செயற்படுவதாக விசனம். ஐரோப்பிய விமானியாகும் மன்னார் இளைஞர் அதி உயர் உரிமத்தை பெற்று சாதனை. தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியே அமையும், பாஜகவுடன் கூட்டணி ஆட்சியை பெறும் நிலை வராது என்கிறார் எடப்பாடி. ரஷ்யாவுடன் புதிய பேச்சுக்களுக்கு அழைப்பு விடுத்த உக்ரைன், புட்டினை நேரில் சந்திக்கவும் தயார் என்கிறார் ஜெலன்ஸ்கி.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பாக அகழ்வு பணிகள் நாளை ஆரம்பிக்கப்படவுள்ளன. இதனிடையே செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரிய போராட்டங்கள் இலங்கையில் மாத்திரமல்லாமல் உலக நாடுகளிலும் முன்னெடுக்கப்படுகின்றன.
செம்மணி அகழ்வு பணிகள் தொடர்பில் சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ ஆகியோரின் சமர்ப்பணங்களை ஆராய்ந்த யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் இந்த அகழ்வுக்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அந்த வகையில் நாளை முதல் எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்கு இந்த மனித புதைக்குழியின் இரண்டாம் பாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. யாழ்ப்பாண நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்த ராஜாவின் மேற்பார்வையில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் முதலாவது பாக அகழ்வு பணிகளின் போது அறுபத்தி ஐந்து எண்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதில் சிறார்கள் மற்றும் பெண்களின் எண்புக்கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டிருந்தன. பொம்மை, புத்தகப்பை உட்பட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையிலிருந்து மருத்துவர்கள் வெளியேறி வருவதால் சுகாதார உட்கட்டமைப்பு சீர்குலையும் நிலை உருவாகியுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கு காணப்படும் பற்றாக்குறையாலும் சுகாதார கட்டமைப்பு நெருக்கடி நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான மூன்று ஆண்டு கால பகுதியில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இதன் காரணமாக அரசுக்கும் வரி செலுத்துவோருக்கும் நாற்பத்தி ஒன்று தசம் ஐந்து மில்லியன் டாலர் நிதி இழப்பு ஏற்பட்டதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. மருத்துவர்களின் வெளியேற்றம் கிராமப்புற மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் சுகாதார உட்கட்டமைப்பை சீர்குலைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக விசேட மருத்துவர்களுக்கு வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளதால் மருத்துவ சேவைகள் சீர்குலையும் அபாய நிலைமை உருவாகியுள்ளது.
வவுனியா மாநகர சபையின் புதிய தவிசாளரான சுந்தரலிங்கம் காண்டீபன் பிராந்திய ஊடகவியலாளரை அச்சுறுத்தும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தம்வசம் அதிகாரம் இருக்கிறது என்ற தோரணையில் புதிய தவிசாளர் செயற்படுவதாகவும் அச்சுறுத்தப்பட்ட ஊடகவியலாளர்கள் விமர்சனம் முன்வைத்துள்ளனர்.
வவுனியா மாநகர சபையின் முதல்வர் தமக்கு அரசியல் ரீதியான பழிவாங்கலை மேற்கொண்டு தொழில் செய்வதற்கு இடையூறை ஏற்படுத்துவதாக இலங்கை தொழிலாளர் கட்சியின் வவுனியா மாநகர சபை உறுப்பினர் ஃபாரூக் ஃபர்சான் நேற்றைய ஊடக சந்திப்பை நடத்தி மாநகர முதல்வர் மீது குற்றம் சாட்டியிருந்தார். இந்த ஊடக சந்திப்பு தொடர்பான செய்திகள் தொலைக்காட்சி மற்றும் இலத்திரனியல் ஊடகங்களில் வெளியாகியிருந்தன. இதனையடுத்து வவுனியா பிராந்திய ஊடகவியலாளர் சிலரை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட வவுனியா மாநகர சபை முதல்வர் சுந்தரலிங்கம் காண்டீபன் ஃபாரூக் ஃபர்சானின் குற்றச்சாட்டுகளுக்கான பதிலை தம்மிடம் கேட்கவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். எனினும் மாநகர சபை உறுப்பினரின் குற்றச்சாட்டுகளுக்கு ஊடக சந்திப்பை வைத்து பதிலளித்தால் அதனை தாம் வெளியிடுவோம் என பிராந்திய ஊடகவியலாளர்கள் பதிலளித்துள்ளனர். எனினும் ஊடகவியலாளரின் விளக்கத்தை கேட்க மறுத்த தவிசாளர் அவ்வாறு செய்ய முடியாது எனவும் தமது கருத்தை கேட்டிருக்க வேண்டும் என கூறியதுடன் ஊடகர்களுக்கு பாடம் படிப்பித்து காட்டுகின்றேன் என கூறி அச்சுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டமை குறித்து வவுனியா நகரசபையின் தவிசாளரை ஐபிசி தமிழ் தொலைபேசி ஊடாக தொடர்பு கொள்ள முயன்ற போதிலும் அந்த முயற்சி பலனளிக்கவில்லை.
மன்னார் விடத்தல் தீவைச் சேர்ந்த அண்டன் ஜெராட் அனுஜன் ஐரோப்பாவில் விமானிக்கான உரிமத்தை பெற்று கவனத்தை ஈர்த்துள்ளார். அனுஜனுக்கு மன்னார் வாழ் மக்கள் மாத்திரமல்லாமல் தாயகத்தில் உள்ள பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
மன்னார் விடத்தல் தீவு கிராமத்தின் அருள் வாசகம் பத்திமலர் ஆகியோரின் பேரனும் மொரின் பெல்சியா மற்றும் நீக்லஸ் என்ற ஆண்டன் ஜெராட் ஆகியோரின் மகனுமான அனுஜன் விமானிக்கான உரிமத்தை பெற்றுள்ளார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி பிறந்த அனுஜன் தமது ஆரம்ப கல்வியை மன்னார் லூயிஸ் முன்பள்ளியிலும் தொடர்ந்து தரம் ஒன்று முதல் மூன்று வரை புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரியிலும் கற்றிருந்தார். தொடர்ந்து பின்லாந்தில் மின்னியல் மற்றும் தானியங்கி தொழில்நுட்பத்தில் தொழில் சார்ந்த உயர்நிலை இரண்டாம் நிலை தரத்தின் தகுதியையும் மின்னியல் பொறியியலாளர் பட்டத்தையும் பெற்றுக்கொண்ட அவர் தற்போது விமானி என்ற தகுதியையும் பெற்றுள்ளார். மேலும் ஸ்பெயினின் பர்கோஸ் நகரில் உள்ள ஃப்ளை பை விமான போக்குவரத்து நிர்வாகத்தில் இணைந்து ஏர்லைன்ஸ் போக்குவரத்து விமான உரிமத்திற்கான ஒருங்கிணைந்த பாடநெறியில் அனைத்து அதிகாரப்பூர்வ தேர்வுகளிலும் அவர் தேர்ச்சி பெற்றுள்ளார். இது ஒரு விமானி பெறக்கூடிய உயர்தரமான உரிமமாக இருப்பதுடன் இந்த உரிமத்தை கொண்டு ஒருவர் வணிக விமானங்களில் தலைமை விமானியாக பணியாற்ற முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விமானியாக சரித்திரத்தில் இடம் பிடித்து சாதனை புரிந்த அனுஜன் மன்னார் மண்ணிற்கு பெருமை சேர்த்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka காவல்துறை அதிகாரிகளில் சுமார் நாற்பது வீதமானவர்கள் தொற்றா நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். ரத்னபுரி மாவட்டத்தில் காவல்துறை அதிகாரிகளின் குழந்தைகளுக்கு பாடசாலை பொருட்களை விநியோகிக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டார்.
Sri Lanka காவல்துறையினரிடையே தொற்றா நோய்களின் பரவல் அதிகரித்து வருவது குறித்து பதில் காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய கவலை தெரிவித்தார். மேலும் முப்பது வீதமானவர்கள் இன்னும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவில்லை எனவும் மீதமுள்ள முப்பது வீதமானவர்கள் சிறந்த உடல் நலத்துடன் உள்ளனர் எனவும் அவர் கூறியுள்ளார். சில அதிகாரிகள் வீட்டில் உள்ள பிரச்சினைகள், வேலை தொடர்பான மன அழுத்தம் மற்றும் ஏனைய காரணிகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது காவல்துறையினர் மத்தியில் பல்வேறு தொற்றா நோய்கள் ஏற்படுவதற்கு வழிவகுத்துள்ளது எனவும் பிரியந்த வீரசூரிய குறிப்பிட்டுள்ளார். காவல்துறை அதிகாரிகளுக்கு கூடுதல் சலுகைகளை வழங்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். தற்போது காவல்துறை அதிகாரிகள் மிக குறைந்த சம்பளத்தை பெறுவதாகவும் இந்த பிரச்சினை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் பதில் காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். இதன் பிரகாரம் எதிர்வரும் ஆண்டுக்கான புதிய சம்பள கட்டமைப்பை தயாரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் மேலும் கூறியுள்ளார்.
இலங்கையில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் என Sri Lanka வின் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிக மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மேற்கு சபரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு சப்ரகமுவ, தெற்கு, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைப்பதற்கு போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
கண்டி மேமுறையில் நடந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளதாக Sri Lanka காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மற்றொரு பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
உடுதும்பர கரமகெட்டிய பகுதியில் நேற்று மாலை வாகனம் ஒன்று வீதியை விட்டு விலகி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்ததில் இரண்டு பெண்கள் உட்பட மொத்தம் மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் ஐந்து வயது குழந்தை மற்றும் இரண்டு பேர் காயமடைந்து உடதும்பர மற்றும் தெல்தெனிய மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். மரணித்தவர்கள் முப்பத்தி ஐந்து வயது முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் என்பதுடன் கடவத்தை மற்றும் மீரிகமவைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவம் நடந்த நேரத்தில் கடவத்தையிலிருந்து மீமுறைவுக்கு வாகனத்தில் ஆறு பேர் பயணித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்து நடந்தபோது இறந்த பெண்களில் ஒருவர் வேனை ஓட்டிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து உடதும்பர காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குப்பைகளை பொது இடங்களில் கொட்டுபவர்களை சரியான ஆதாரத்துடன் தமக்கு தெரிவிப்பவர்களுக்கு சன்மானம் வழங்க தீர்மானித்துள்ளதாக காரைதீவு பிரதேச சபையின் தவிசாளர் எஸ் பாஸ்கரன் தெரிவித்துள்ளார். எனவே குப்பை கொட்டும் விடயத்தில் பிரதேச மக்கள் தமக்கு ஒத்துழைப்பு வழங்கி செயற்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
காரைதீவு மூன்று லெனின் வீதியில் சட்டவிரோதமாக கொட்டப்பட்டுள்ள குப்பைகளை அகற்றும் பணியில் காரைதீவு பிரதேச சபை ஊழியர்கள் திண்ம கழிவகற்றல் முகாமைத்துவத்தில் ஈடுபட்டனர். இதன்போது இங்கு கருத்து தெரிவித்த பிரதேச சபையின் தவிசாளர் பாஸ்கரன், குப்பைகளை கண்ட கண்ட இடங்களில் கொட்டுபவர்களுக்கு எதிராக தண்டப்பணம் அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியுள்ளார். காரைதீவு பிரதேச சபைக்குட்பட்ட பிரதேசங்களில் திண்ம கழிவகற்றல் பணியை மிகச் சிறப்பாக செய்வதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதேசத்தில் உள்ள மக்கள் சட்டவிரோதமாக திண்ம கழிவுகளை வீதிகளில் கொட்டுகின்ற இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் எனவும், இது எதிர்காலத்தில் பிரதேசத்தில் சுகாதார சீர்கேடுகளை, சூழல் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே சுத்தமான சுகாதாரமான சூழலையும் கொண்ட அழகான காரைதீவு பிரதேசத்தை உருவாக்குவதற்காக தம்மால் இயன்ற முயற்சிகளை செய்து வருவதாகவும் எஸ் பாஸ்கரன் கூறியுள்ளார். எதிர்காலத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பிரதேச சபைக்குட்பட்ட பிரதேசங்களில் திண்ம கழிவகற்றல் விடயத்தை மிகச் சிறப்பாக செய்வதற்கு முயற்சிகள் செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதேச சபை ஊழியர்கள் தம்முடன் இணைந்து மிகச் சிறப்பாக செயற்பட்டு வருகின்றார்கள் எனவும் காரைதீவு பிரதேச சபையின் தவிசாளர் எஸ் பாஸ்கரன் மேலும் கூறியுள்ளார்.
ஆட்சியில் பங்கெடுக்க தாம் ஒன்றும் ஏமாளிகள் அல்லவென அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் கூட்டணி ஆட்சியை அமைக்கும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்த கருத்துக்கு விமர்சனங்கள் வலுத்து வரும் நிலையில் அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பரப்புரை பயணத்தை மேற்கொண்டுள்ள பழனிசாமி நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் மக்கள் மத்தியில் உரையாற்றினார். அதிமுக வெற்றி பெற்றால் பாஜகவுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்பார்கள் என முதல்வர் ஸ்டாலின் பேசியிருப்பதாகவும், ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு தாம் ஒன்றும் ஏமாளிகள் அல்லவெனவும் அவர் கூறியுள்ளார். அதிமுக பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும் எனவும் கூட்டணி குறித்து தாம் கவலைப்படவில்லை எனவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். மு க ஸ்டாலினை போன்று வாரிசுக்காக ஆட்சிக்கு வர தாம் துடிக்கவில்லை எனவும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். திமுக கூட்டணி வைக்கும் போது பாஜக நல்ல கட்சியாக தெரிந்ததாகவும், அதே தாம் வைத்தால் அது மதவாத கட்சியா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கருத்துக்கு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் தாளம் தட்டுகின்றனர் எனவும், பாஜகவுடன் கூட்டணி வைத்த திமுகவுடன் கம்யூனிஸ்டுகள் தற்போது கூட்டணி வைத்திருக்கின்றனர் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் விமர்சித்துள்ளார். பின்னர் தாம் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைக்கும் போது மட்டும் எதற்கு பயப்படுகின்றீர்கள் எனவும் அவர் வினவியுள்ளார். மக்கள் விருப்பத்தை தாம் நிறைவேற்றுவோம் எனவும், இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். ஒத்த கருத்துடைய கட்சிகள் அனைத்தும் ஒன்றாயிணைய வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுக ஓர் ஊழல் கட்சி என்பதால் அதை அகற்ற வேண்டும் என்று பாஜக கருதுகின்றது எனவும், அந்த நிலைப்பாட்டிலேயே பாஜக தம்முடன் இணைந்திருக்கின்றது எனவும் எடப்பாடி பழனிசாமி மேலும் கூறியுள்ளார்.
ரஷ்யாவுடன் புதிய சமாதான பேச்சுக்களை நடத்த உக்ரைன் முன் வந்துள்ளது. விளாடிமிர் புடினுடன் நேருக்கு நேர் பேச்சு நடத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலான சமாதான பேச்சுக்கள் முடங்கியுள்ளன. இந்த நிலையில் புதிய சுற்று சமாதான பேச்சுக்களை நடத்துவதற்கான முன்மொழிவை உக்ரைன் சமர்ப்பித்துள்ளது. ரஷ்யாவின் பேச்சுவார்த்தையாளர்களுடன் சந்திப்பை நடத்துவதற்கான அழைப்பை உக்ரைன் பாதுகாப்பு பேரவையின் செயலாளர் விடுத்துள்ளதை உக்ரைன் ஜனாதிபதி உறுதி செய்துள்ளார். சமாதானம் மற்றும் நீடித்த அமைதியை உறுதி செய்வதற்கு தலைமைத்துவ மட்டத்தில் சந்திப்பு நடத்தப்படுவது அவசியமானது எனவும் அவர் கூறியுள்ளார். யுத்த நிறுத்தத்தை செய்வதற்கு அனைத்தையும் செய்ய வேண்டும் என உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதியின் இந்த கருத்து குறித்து ரஷ்யாவிடமிருந்து உடனடியாக எந்தவொரு பதிலும் இதுவரை வழங்கப்படவில்லை.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு நாளை. மேலும் பல எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படலாம் என அச்சம். இலங்கையிலிருந்து வெளியேறும் மருத்துவர்கள், நாட்டின் பின்தங்கிய பகுதிகளில் நெருக்கடிக்குள்ளாகும் மருத்துவ சேவை. ஊடகவியலாளர்களை அச்சுறுத்திய வவுனியா மாநகர சபையின் புதிய தவிசாளர் அதிகார திமிரில் செயற்படுவதாக விசனம். ஐரோப்பிய விமானியாகும் மன்னார் இளைஞர் அதி உயர் உரிமத்தை பெற்று சாதனை. தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியே அமையும், பாஜகவுடன் கூட்டணி ஆட்சியை பெறும் நிலை வராது என்கிறார் எடப்பாடி. ரஷ்யாவுடன் புதிய பேச்சுக்களுக்கு அழைப்பு விடுத்த உக்ரைன், புட்டினை நேரில் சந்திக்கவும் தயார் என்கிறார் ஜெலன்ஸ்கி.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.